தீண்டாமை ஒரு பெருங்குற்றம். தீண்டாமை ஒரு பாவச் செயல். தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். எல்லாம் பாடப்புத்தகத்தில் இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் கடவுளின் முன்பு அனைவரும் சமம் என்று சொல்லப்படும் கோயிலுக்குள்ளேயே எல்லோராலும் நுழைய முடியவில்லை. சில சாதிகள் கோயில் வாசல் வரையிலும் வரலாம். சில சாதிகள் கோயில் பிரகாரம் வரையில் போகலாம். குறிப்பிட்ட சில சாதிகள் மட்டுமே கருவறைக்குள் போகலாம். சாமியை முன்வைத்து சாதியின் பெயரால் கடைபிடிக்கப்படும் இந்த தீண்டாமைக்கு எதிராக பெரியாரின் விரல் பிடித்து தனியொரு மனிதனாக போராடி கொண்டிருக்கிறார் sirpi rajan. எங்கு அடித்தால் வலிக்குமோ, எந்த கல்லை உருவினால் அஸ்திவாரம் ஆட்டம் காணுமோ, அதுதான் ராஜனின் இலக்கு. ஒரு தலித்தை தொட்டாலே தீட்டு என்கிறது இந்து மதம். அதனால்தான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக dalit மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சிற்ப பயிற்சி கொடுத்து கடவுள் சிலைகளை உருவாக்கும் சமூக நீதி புரட்சியை செய்து வருகிறார் ராஜன்.
வேறு எந்த நாட்டிலையும் இல்லாத ஒரு அந்த சாதி முறை வந்து இந்த இந்தியாவில் இருக்குது. அது சாதிங்கிறது கூட ஏதோ பக்கத்தில் பக்கத்தில் கூட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, கீழ் சாதி மேல் சாதின்னு ஒரு தொழிலை வச்சா, இப்போ நான் ஒரு டிரைவராக இருக்கேன்னு சொன்னால் என்னை யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. அதே நான் ஒரு முடி வெட்டுறேன்னு சொன்னால் உடனே நீ வந்து அந்த ஜாதியா அப்படின்னு அந்த அந்த தொழில் செய்கிறவங்களை கேவலப்படுத்துகிறாங்க. ஒரு தொழிலை வச்சு இழிவுபடுத்துகிற தன்மை அதில் இருக்கிறதுனால தான் நான் முதல்ல இந்த சிலைக்கு பயன்படுத்தின பையங்கள்லாம் யார் யார் இந்த மக்களால் கீழ் சாதின்னு சொல்லப்படுறாங்களோ அவங்கள இன்றைக்கி இதில் கொண்டாந்து விட்டு அவங்க பேரங்காலத்தில் அந்த சாதி ஓரளவுக்கு ஒழியும்னு நான் நம்புகிறேன். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் சிலை செய்கிறோம் அப்படின்னு அந்த பையன் சொன்னான்னா அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் ஏராளமான கோயில்களில் இவரது dalit மாணவர்கள் செய்த சிலைகள்தான் கடவுள்களாக வீற்றிருக்கின்றன.
கும்பகோணம் பக்கத்தில் கோர்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குது. அந்த ஐயப்பன் சிலை செஞ்ச பையங்க தலித்து பையங்க தான். காஞ்சிபுரம் மடத்துக்கு, சங்கராச்சாரியார் மடத்துக்கு வந்து மகாமேருன்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அது நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே அந்த தாழ்த்தப்பட்ட பையங்க பண்ணாங்க. நூற்றுக்கணக்காக பண்ணி கொடுத்துருக்கோம்.
பதினேழு வயதில் வீட்டை விட்டு வெளியேறி அதன் பிறகு நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக சிற்பங்கள் செய்யும் ராஜனுக்கு கடவுள் பக்தி துளியுமில்லை, அது தேவையுமில்லை என்கிறார்.
எந்த கடையில் போய் கேட்டாலும் பிள்ளையார் முருகனை எடை போட்டு தான் விற்பாங்களே தவிர ஒன்றும் பக்தியில் வந்து யாரும் இது வரைக்கும் பிள்ளையார் கேட்டது கிடையாது. நாற்பது கிலோ பிள்ளையார் கொடு, முப்பது கிலோ பிள்ளையார் கொடுன்னு கேட்பாங்களே தவிர சக்தி உள்ள பிள்ளையார் கேட்டால் கண்டிப்பாக என்கிட்ட இல்லைன்றோம்.
கடவுள் உற்பத்தி மையம் என்ற பெயரில் Swamy மலையில் சிற்பக்கூடம் நடத்திய sirpi rajan அங்கு இருநூறுக்கும் அதிகமான மாணவர்களை உருவாக்கிவிட்டு இப்போது புதுச்சேரிக்கு மாறியிருக்கிறார். சிற்பக்கலை கற்றுத்தருவதற்கு என ஒரு பைசா கூட யாரிடமும் இவர் கட்டணம் வாங்குவதில்லை.
இப்போ ஒரு கம்ப்யூட்டர் வந்து எந்த ஜாதிக்காரன் கண்டுபிடிச்சான்னு யாரும் பார்க்கறது கிடையாது. ஒரு ஃபோன் இருக்குது, கிரகம் பெல் கண்டுபிடிச்சாருன்னா அவர் என்ன ஜாதின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி அந்த பொருள்லாம் இல்லாமல் நம்மளால் ஒரு மணி நேரம் கூட வாழ முடியாது. ஆனாலும் இந்த கடவுள் இல்லாமையும் இந்த சாதி இல்லாமையும் நம்ம எத்தனை நாள் வேணாலும் வாழலாம். இன்னும் சொல்லப்போனால் சிரமம் இல்லாமல் வாழலாம், மகிழ்ச்சியாக கூட வாழலாம்.
சிற்பங்கள் செய்வது ராஜனுக்கு தொழில் இல்லை, அதுதான் அவரது அரசியல். அடுத்த முறை நீங்கள் கோயிலுக்கு போகும்போது நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பக்தியுடன் வழிபடுவது உங்கள் கடவுளை அல்ல, ஒரு dalit மாணவனின் உழைப்பை.